தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
தற்போது வந்துள்ள அண்மை செய்தி. கட்டாய தமிழ் சட்டத்தை கண்டிப்புடன் அமல்படுத்துவதை உறுதி செய்யும் வகையில் சட்டத்தில் தண்டனை பிரிவுகளை சேர்க்க கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் பொதுநல வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. தமிழகத்தில் இயங்கி வரும் சிபிஎஸ்இ, ஐசிஎஸ்இ ஆகிய அனைத்து பாடத்திட்ட பள்ளிகளிலும் பத்தாம் வகுப்பு வரை தமிழ் மொழியை கட்டாயமாக பயிற்றுவிப்பதற்காக சென்ற இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு கட்டாய தமிழ் சட்டம் கொண்டு வரப்பட்டது. அதை தீவிரமாக அமல்படுத்த அரசு நடவடிக்கை எடுக்கவில்லை என்று கூறி பிரம்மநாயகம் ஆவுடையப்பன் என்பவர் பொதுநல வழக்கை தாக்கல் செய்தார். தமிழக அரசின் கட்டாய தமிழ் சட்டத்தில் தண்டனை பிரிவுகள் இல்லாததால் அதை பல தனியார் பள்ளிகள் முழுமையாக அமல்படுத்தவில்லை என்று குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. கட்டாய தமிழ் சட்டத்தில் பிற மாநிலங்களில் இருந்து தமிழகத்திற்கு மாற்றலாகி வரும் ஒன்பது மற்றும் பத்தாம் வகுப்பு மாணவர்களுக்கு மட்டும் விலக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. மேலும் தமிழகத்தில் பிற மொழியில் படிக்கும் மாணவர்களுக்கு பத்தாம் வகுப்பு தேர்வில் கட்டாய தமிழ் பாடத் தேர்வு எழுதுவது இருந்து அரசு விலக்களித்துள்ளது என்று அந்த மனுவில் கூறப்பட்டுள்ளது. இந்த அரசாணை கட்டாய தமிழ் சட்டத்திற்கு விரோதமாக இருக்கிறது. எனவே அதை ரத்து செய்ய வேண்டும். கட்டாய தமிழ் சட்டத்தை கண்டிப்புடன் அமல்படுத்தும் வகையில் தண்டனை பிரிவுகளை சேர்க்க அரசுக்கு உத்தரவிட வேண்டும் என்று பொதுநல மனுவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வழக்கு தொடர்பாக உச்சநீதிமன்ற தீர்ப்புகளை தாக்கல் செய்வதற்காக விசாரணையை செப்டம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு உயர்நீதிமன்றம் ஒத்திவைத்தது. அண்மை செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறோம். கட்டாய தமிழ் சட்டத்தை கண்டிப்புடன் அமல்படுத்துவதை உறுதி செய்யும் வகையில் சட்டத்தில் தண்டனை பிரிவுகளை சேர்க்க கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் பொதுநல வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. தமிழகத்தில் இயங்கி வரும் சிபிஎஸ்இ, ஐசிஎஸ்இ ஆகிய அனைத்து பாடத்திட்ட பள்ளிகளிலும் பத்தாம் வகுப்பு வரை தமிழ் மொழியை கட்டாயமாக பயிற்றுவிப்பதற்காக சென்ற இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு கட்டாய தமிழ் சட்டம் கொண்டு வரப்பட்டது. அதை தீவிரமாக அமல்படுத்த அரசு நடவடிக்கை எடுக்கவில்லை என்று கூறி பிரம்மநாயகம் ஆவுடையப்பன் என்பவர் பொதுநல வழக்கை தாக்கல் செய்தார். தமிழக அரசின் கட்டாய தமிழ் சட்டத்தில் தண்டனை பிரிவுகள் இல்லாததால் அதை பல தனியார் பள்ளிகள் முழுமையாக அமல்படுத்தவில்லை என்று குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. கட்டாய தமிழ் சட்டத்தில் பிற மாநிலங்களில் இருந்து தமிழகத்திற்கு மாற்றலாகி வரும் ஒன்பது மற்றும் பத்தாம் வகுப்பு மாணவர்களுக்கு மட்டும் விலக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. மேலும் தமிழகத்தில் பிற மொழியில் படிக்கும் மாணவர்களுக்கு பத்தாம் வகுப்பு தேர்வில் கட்டாய தமிழ் பாடத் தேர்வு எழுதுவதில் இருந்து அரசு விலக்களித்துள்ளது என்று அந்த மனுவில் கூறப்பட்டுள்ளது. இந்த அரசாணை கட்டாய தமிழ் சட்டத்திற்கு விரோதமாக இருக்கிறது. எனவே அதை ரத்து செய்ய வேண்டும். கட்டாய தமிழ் சட்டத்தை கண்டிப்புடன் அமல்படுத்தும் வகையில் தண்டனை பிரிவுகளை சேர்க்க வேண்டும் என உத்தரவிட வேண்டும் என்று பொதுநல மனுவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வழக்கு தொடர்பாக உச்சநீதிமன்ற தீர்ப்புகளை தாக்கல் செய்வதற்காக விசாரணையை செப்டம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு உயர்நீதிமன்றம் ஒத்திவைத்தது.